இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஸ்ரீ பஞ்சநாதீஸ்வரர் திருக்கோவில், திருவாண்டார்கோவில், திருவடுகூர், புதுச்சேரி மாவட்டம். இறைவன் பெயர் பஞ்சநாதீஸ்வரர், இறைவி திரிபுர சுந்தரி. தலவிருட்சம் வன்னிமரம், தலத்தீர்த்தம் வாமதேவ தீர்த்தம். ஊர் திருவாண்டார்கோவில், மாநிலம் புதுச்சேரி. தேவாரம் பாடியவர் திருஞான சம்பந்தர். விழுப்புரம் பாண்டிச்சேரி சாலையில் திருபுவன ஊருக்கு அருகில் இவ்வூர் உள்ளது. எல்லா பேருந்துகளும் இவ்வூரில் நின்று செல்லும். மற்றும் பேருந்து நிலையத்தில் இறங்கி சிறிது தூரம் நடந்து சென்றால் சாலையின் அருகிலே இக்கோவில் அமைந்துள்ளது. அஷ்டபைரவர்களில் ஒருவராகிய வடுக பைரவர் முண்டகன் என்ற அசுரனை கொன்று பழி தீர வழிபட்ட தலமானதால் இத்தலம் வடுகூர் என்று பெயர் பெற்றது. இத்தலத்தின் வரலாற்று பெயர் வடுகூர் என்றும் கோவிலின் பெயர் ஆண்டார்கோவில் என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் காலப்போக்கில் இந்த இடத்தில் பெயர் திரு ஆண்டார்கோவில் என மாற்றப்பட்டது. தற்போது இந்த கோவில் இந்திய தொல்லியல் துறை, கலாச்சாரத்துறை, இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இத்தல கல்வெட்டுகளின் இக்கோவிலின் முதலாம் சோழன் காலத்தில் கட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. மற்றும் முதலாம் ராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன் மற்றும் முதலாம் குலோத்துங்க சோழனின் கல்வெட்டுகள் இக்கோவிலில் காணப்படுகின்றன. திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி இருபத்தி ஏழாவது தலமாகும். தஞ்சை பெரிய கோவிலை போன்று இக்கோவிலின் கருவறை விமானம் அமைந்துள்ளது. முண்டகாசுரன் என்ற அரக்கன் இக்கோவிலுடன் தொடர்புடைய புராண கதை. கடுமையான தவத்திற்கு பிறகு சிவபெருமானால் அவருக்கு நிறைய சக்திகள் கிடைத்தன. மற்ற அசுரர்களையும் தேவர்களையும் கொல்ல முடியாத சக்தியும் பெற்றான். அவன் பிரம்மா மற்றும் பிற வனக்கடவுள்களை துன்புறுத்துவதன் மூலம் தனது சக்திகளை தவறாக பயன்படுத்தத் தொடங்கினார்.
அவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் அசுரர்களை அழிக்க எட்டு பைரவர்களில் ஒருவரான வடுக பைரவரை வழிநடத்தினார். முண்டகாசுரனை கொன்ற பிறகு வடுக பைரவர் பிரம்மகத்தி தோஷத்தில் இருந்து, அதாவது கொலை செய்த ஏற்படும் பாவம் நிவாரணம் பெற இங்குள்ள இறைவனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. எனவே இங்குள்ள இறைவனுக்கு ஸ்ரீ வடுகீஸ்வரர் என்று பெயர் சூட்டி இத்தலம் வடுகூர் என்று பெயர் பெற்றது. ஸ்ரீ முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களுடன் பனிரெண்டு திருக்கரங்களுடன் மயில் மீது அமர்ந்தபடி வள்ளி தேவானையுடன் காட்சி தருகிறார். இவரை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். ஸ்ரீ சண்முகர் வள்ளி தேவானையுடன். கோஷ்டத்தில் உள்ள துர்க்கை எட்டு கைகளுடன் போர்க்கோலத்தில் காட்சி தருகிறார். துர்க்கையின் அருகில் கோஷ்டத்தில் வேறு எங்கும் காண முடியாத யோக நிலையில் ஈசன். இக்கோவிலில் உள்ள மிக முக்கியமான சன்னதி ஸ்ரீ வடுக பைரவர் சன்னதி. இக்கோவிலில் உள்ள அம்பாள் பெயர் திரிபுர சுந்தரி. இவள் லட்சுமி அம்சத்துடன் தனி சந்நிதியில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றாள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இக்கோவிலில் உள்ள மூலவர் சுயம்பு லிங்கமாக இடது புறமாக சற்று சாய்ந்த நிலையில் காட்சி தருகிறார். சிவனின் மீது வடுக்கள் உள்ளன. ஆதலால் அவருக்கு தலப்பாகை அணிவித்து இங்குள்ள பக்தர்கள் மரியாதை செய்கின்றனர். ஸ்ரீ பஞ்சநாதேஸ்வரர் திருவாண்டார்கோவில், திருவடுகூர், புதுச்சேரி மாவட்டம். அனைவரும் வருக, ஈசனருள் பெறுக. மீண்டும் அடுத்த சிவாலயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.